இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஏர்லைன்ஸில் வேலை 1.73 லட்சம் மோசடி செய்த இணைய வழி குற்றவாளிகள். அண்ணா நினைவு தினம் சிலைக்கு முதலமைச்சர், திமுக, அதிமுகவினர் மரியாதை. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு 3432 கோடி ஒதுக்கீடு. கடந்த ஆண்டை விட 163 கோடி அதிகம். ஏர்லைன்ஸில் வேலைக்கு பல்வேறு கட்டணங்கள் செலுத்த வேண்டும் என கூறி ஐடி ஊழியரிடம் ரூபாய் 1.73 லட்சம் மோசடி செய்த சைபர் கிரைம் மோசடி கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்து முதலியார் வீதியை சேர்ந்தவர் சிவனேஷ், எம்டெக் பட்டதாரி, தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். அடுத்த நிலை வேலைக்கு ஆன்லைனில் வேலை வாய்ப்பு தேடும் இணையதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி சிவனேசை தொடர்பு கொண்ட மர்ம நபர் தனியார் ஏர்லைன் நிறுவன மனிதவள மேம்பாட்டு அதிகாரி என அறிமுகம் செய்து கொண்டார். ஏர்லைன் நிறுவனத்தில் வேலை உறுதி செய்து விட்டதாகவும் செயலாக்க கட்டணம், பதிவு கட்டணம், தேர்வு கட்டணம் என பல்வேறு தவணையாக ரூபாய் 1.73 லட்சம் பணம் செலுத்தினார். தொடர்ந்து பல்வேறு காரணங்களை கூறி கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியதால் சந்தேகப்பட்டு விசாரித்த போது சைபர் கிரைம் மோசடி கும்பல் என தெரிய வந்தது. புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு 3432 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசமாக உள்ளதால் பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கான நிதியை மத்திய அரசு தருகின்றது. மேலும் புதுச்சேரிக்கு ஒதுக்கப்படும் நிதியும் மத்திய பட்ஜெட்டில் சேர்த்தே சமர்ப்பிக்கப்படுகிறது. அதன்படி மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு 3432 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறும்போது, கடந்த ஆண்டு புதுச்சேரிக்கு 3269 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தற்போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள 2024-25 நிதியாண்டு மத்திய பட்ஜெட்டில் 3432 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பேரிடர் நிதியாக 66 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது 163 கோடி ரூபாய் கூடுதல் என்றார். பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் வில்லியனூர் பகுதியில் உள்ள அண்ணா சிலைக்கு அமைப்பாளர் சிவா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு தினத்தையொட்டி வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் வில்லியனூர் மாட வீதியில் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன், விவசாய அணி குலசேகரன், செல்வநாதன், வர்த்தகணி ரமணன், பாஸ்கர், சபரிநாதன், சுப்பிரமணி மற்றும் அணி தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
புதுவை நேரு வீதியில் உள்ள சிவவள்ளி விலாஸ் நகைக்கடையில் வைர கண்காட்சி நடைபெற்று வருகிறது. புதுவை நேரு வீதியில் உள்ள சிவவள்ளி விலாஸ் நகைக்கடையில் வைர நகை கண்காட்சி இன்று முதல் வருகின்ற 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. விழாவை சிவவள்ளி விலாஸின் உரிமையாளர் திரு சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் வைரத்திலான மோதிரம், தோடு, மூக்குத்தி, கம்பல், செயின், நெக்லஸ், ஆரம் போன்ற பல வகையான வைரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் பொதுமக்கள் உட்பட வாடிக்கையாளர்கள் பலர் நேரில் சென்று நகைகளை உற்சாகத்துடன் வாங்கி சென்றனர். திருபுவனை மேம்பாலம் அருகில் சர்வீஸ் சாலை அமைத்திட வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஆளும் NR பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் ஒன்றிய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை கண்டித்தும் புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சி தலைமையில் திருபுவனை தொகுதி செயலாளர் ஈழவளவன் தலைமையில் திருபுவனை மேம்பாலம் அருகில் சர்வீஸ் சாலை அமைத்திட வலியுறுத்தி பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், திமுக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, விடுதலை சிறுத்தை கட்சியின் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தலையாரி, பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், விடுதலை சிறுத்தை கட்சி முதன்மை செயலாளர் தொண்டரணி வளவன், அமைப்பு செயலாளர் அமுதவன், மாநில பொருளாளர் தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், மாநில செயலாளர் தேர்தல் பணிக்குழு அரிமா தமிழன், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி, திமுக தொகுதி செயலாளர் செல்வ பார்த்திபன், அன்புமணி, வடிவேலு, ஆதவன், கார்முகில், எழில்மாறன், வாகை அரசு, துளசி பெருமாள், ஜெயக்குமார், முகிலன், சங்கர், கனியமுதன், சரவணன், அகன், சந்திரசேகரன், வினோத், வாணிதாசன், பிரதீப், ராஜன், அருள்வேல், விஜயசங்கர், அருண்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
12ஆம் தேதி சட்டமன்றம் கூடுற அன்னைக்கு நம்ம ஒரு இந்த ஊரில் இருந்து இருக்கக்கூடிய பெரியவங்க ஒரு 4 பேரையும் நம்ம இந்தியா கூட்டணி தலைவரை சந்தித்து இதை உடனடியாக செய்யணுன்றதை அவங்ககிட்ட வந்து வலியுறுத்துவோம். தொடர்ந்து உங்களோட இருந்து தொடர்ந்து போராடுறதுனால இது ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு தீர்வு எடுக்கிறோம். ஒரு மாதத்துக்குள்ளே இதை ஒரு தீர்வு எடுத்து இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது, நகை என்ன செய்ய போகிறாங்க, பணம் இல்லைன்னா சொல்ல முடியாது. இதுக்கு ஒதுக்கிற பணம் பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாது, எவ்வளோன்னு எண்ண முடியாது. அவ்வளோ பணத்தை ஒதுக்கிருக்கிறாங்க, பெரிய அளவில் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு தரமான எந்த வேலையும் நடைபெறல. ஒரு பாலம் வந்தோம் இப்போ வில்லியனூர்லேருந்து காரில் யாரும் வந்திருந்தாங்க தெரியும், இந்தியா முழுக்க நானும் சுற்றிக்கிறேன். அந்த வில்லியனூர் பாலத்தில் வரும்பொழுது பாலம் மிதக்குது. என்ன பாலம் மாதிரி? கல்கட்டாவில் ஒரு பாலம் சொல்லுவாங்க, கல்கட்டாவில் இருக்க பாலம் என்ன பாலம் தலைவர்? அது தொங்கு அவரா பிரிட்ஜு, தொங்கு பிரிட்ஜு சொல்லுவாங்க. அதுபோல் கார் மிதந்து வருது அந்த பாலத்தில். அவ்வளோ ஒரு மோசமான வேலையை செஞ்சிருக்கிறாங்க. கருத்தை காதில் வாங்கி இந்த மக்களுக்கு இடையூறு இல்லாமல், இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு போகக்கூடிய வரக்கூடிய வாகனங்களுக்கு இடையூறு இல்லாமல், இங்கே வந்து ஒரு பகுதியினுடைய மக்களுக்கு போக்குவரத்து தடைப்பட்டு இருக்குது. அதை உடனடியாக செய்யணுன்ற கோரிக்கையோட இந்த போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கின்ற அவங்க அத்தனை பேருக்கும்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் புதுச்சேரி மேற்கு மாநிலம் சார்பில் அண்ணா சிலைக்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞருமான அண்ணாவின் 56வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் புதுச்சேரி மேற்கு மாநிலம் சார்பில் மாநில செயலாளர் சேகர் தலைமையில் சுதேசி மில் அருகில் இருந்து நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் அமைதியாக ஊர்வலம் வந்து புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு நிர்வாகிகள் தொண்டர்கள் புடைசூழ மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மேற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் அவைத்தலைவர் ரகுபதி முன்னிலையில் நிர்வாகிகள், இணைச் செயலாளர்கள் காமாட்சி, லாவண்யா, மாநில பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, துணை செயலாளர் முனியன், மருத்துவணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சீதாராமன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், தொழிற்சங்க செயலாளர் இளையராஜா, ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், வர்த்தக அணி செயலாளர் தனவேலு, தொகுதி செயலாளர் உழவர்கரை கலியமூர்த்தி, மண்ணாடிப்பட்டு கண்ணதாசன், அரியாங்குப்பம் முருகன், மகளிர் அணி குணா, சுப்புலட்சுமி, தொகுதி அவைத்தலைவர் அண்ணாமலை, உழவர்கரை லூர்து, சந்துரு, சரளா, உமா, அமலா, சந்திரா மற்றும் பலர் கலந்து கொண்டு அண்ணாவின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மக்கள் தலைவர் டிடிவி.
பிப்ரவரி 3ஆம் தேதி பிறந்தநாள் விழா காணும் நடிகர் சிலம்பரசன் பிறந்த நாளினையொட்டி புதுவை சிம்பு தலைமை மன்ற தலைவர் பாபு தலைமையில் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை மாநில கௌரவ தலைவர் பசுபதி முன்னிலை வகித்தார். மேலும் நிர்வாகிகள், மாநில ஆலோசகர் அசோக் ராஜா, குமரேசன், நந்தகுமார், தயாளன், கார்த்திக், விக்கி, பரணி ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரசாதம் வழங்கி சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆலங்குப்பம் ஆரோவில் பகுதியில் நடந்த மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா வெளிநாட்டவரை வெகுவாக கவர்ந்தது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள ஆலங்குப்பம் பகுதியில் ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டம் இணைந்து ஆரோவில் பகுதியில் மாபெரும் மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா இரண்டாவது முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதிகளில் இருந்து 200 விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதைகளை காட்சிக்கு வைத்ததுடன் பரிமாறிக்கொண்டனர். மேலும் மாடித்தோட்டம் அமைத்தல், விதைப்பந்து செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறி விதைகள், இயற்கை இடுபொருட்கள், மரபு விதை பகிர்வு, பாரம்பரிய உணவுகள், கைவினைப் பொருட்கள் மற்றும் மரபு விதைகளின் கண்காட்சி, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன.
இதனை ஏராளமான வெளிநாட்டவர் கண்டு பயன்பெற்றதுடன் விதைகளையும் வாங்கி சென்றதுடன் அடிக்கடி விதை திருவிழா நடத்தப்பட வேண்டும் என்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அப்ப அவங்ககிட்ட ஒரு கொய்யா பழத்தை கொடுத்தா பழத்தை வளர்க்கலாம். பழங்கள்ல எவ்வளவு சத்து இருக்கு? உண்மையான சுவையே இல்லை. அடிப்படையா.
இந்திரா நகர் தொகுதி கிரிக்கெட் கிராக்கர் சார்பில் கடந்த 2 வார காலமாக நடைபெற்ற சூப்பர் 6 கிரிக்கெட் மேட்சின் பரிசளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்திரையர்பாளையம் கல்கி கோவில் அருகில் கிரிக்கெட் கிராக்கர்ஸ் ஏற்பாட்டில் சூப்பர் 6 கிரிக்கெட் போட்டி கடந்த 2 வார காலமாக நடைபெற்று வந்தது. 6 பிளேயர் கொண்ட இப்போட்டியில் மொத்தம் 40 அணிகள் கலந்து கொண்டன. இதில் சென்னை, சிதம்பரம் மற்றும் பண்ருட்டி ஆகிய அணிகளும் கலந்து கொண்டனர். இப்போட்டி கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தொடங்கியது. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திரா நகர் தொகுதியின் கிரிக்கெட் கிராக்கர்ஸ் ஏ டீம் முதல் பரிசையும், பி டீம் இரண்டாம் பரிசையும், பண்ருட்டி KCC அணி மூன்றாம் பரிசையும், தர்மபுரி வீரா பிரதர்ஸ் நான்காம் பரிசையும் பெற்றது. வெற்றி பெற்ற அணிக்கு முதல்வர் ரங்கசாமி கோப்பையை வழங்கி பாராட்டினார். அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் பாஜக மாநில துணைத் தலைவர் முருகன் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தொழிலதிபர்கள் அழகு, வீரா, ரமணி, தணிகைவேல், ஏழுமலை, ரகு, புண்ணியகோடி, சிவபிரகாசம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகையினை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முதிரைப்பாளையத்தை சேர்ந்த சகாதேவன், தர்மபுரியை சேர்ந்த ராமு மற்றும் ராஜ், கிரிக்கெட் கிராக்கர்ஸ் அணி வீரர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா நேற்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனாகிய சுப்பிரமணியர் பெருமான் மணக்கோலத்தில் எழுந்தருளினார். அப்போது சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்கப்பட்டன. பின்னர் இசை வாத்தியங்கள் முழங்க சுப்பிரமணிய பெருமான் தாலி கட்டி வள்ளி தெய்வானையை ஏற்றுக்கொண்டார். அப்போது பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி பூக்களை தூவி பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்றால் திருமண தடை நீங்கி வாழ்வில் சுபகாரியம் பிறக்கும் என்பது ஐதீகமாகும். திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை காட்டேரிக்குப்பம் ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப மற்றும் மகாவீர ஆஞ்சநேய ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப மற்றும் ஸ்ரீ ஜானகி சோக நாசன மகாவீர ஆஞ்சநேயர் ஆலய கும்பாபிஷேகம் கடந்த 31ஆம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கோபூஜை, முதல், இரண்டாம், மூன்றாம் கால பூஜைகள் நடைபெற்ற நிலையில் மகா கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து ஐயப்பன் மற்றும் மகாவீர ஆஞ்சநேயருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு. ஏர்லைன்ஸில் வேலை 1.73 லட்சம் மோசடி செய்த இணைய வழி குற்றவாளிகள். அண்ணா நினைவு தினம் சிலைக்கு முதலமைச்சர், திமுக, அதிமுகவினர் மரியாதை. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு 3432 கோடி ஒதுக்கீடு. கடந்த ஆண்டை விட 163 கோடி அதிகம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.